உங்களையும் உங்கள் மூலம் உலகையும் உருமாற்றும் நம்ப முடியாதவை நானூறு. நடக்க முடியாதவற்றை நம்மை கொண்டு நடத்துகிறவரே நம் தேவன். நம்ப முடியாததை நம்புவதே நம் விசுவாசம். தேவ பிள்ளை தேவனென்று இயேசு சொன்னாரே, நீ மனுஷன் அல்ல, மறந்திடாதே. கல்லறையை மாத்திரமல்ல, கல்லறை தோட்டத்தையே காலி செய்யும் ஆற்றலும் இப்பொழுதே உனக்குண்டு. நான் செய்ததை விட பெரிய கிரியையும் நீ செய்வாய் என உன்னை பார்த்து சொன்னவர் எள்ளளவும் பொய்யுரையா இறைமகனாம் இயேசுவன்றோ? அவர் எங்கும் எப்பொழுதும் உனக்குள்ளே வாசம் செய்கிறாரே. நீ செல்லும் இடமெல்லாம் அந்த ஜீவ தண்ணீரை கட்டவிழ்த்து விடு. நீ கட்டவிழ்ப்பதை பரலோகம் கட்டவிழ்த்து வையகத்தை வாழ வைக்கட்டும். நம்ப முடியாத நானூறு சத்தியங்களை தொடர்ந்து கேட்போம்.
தேவன் நமக்கு கிருபையாக தந்த நம்ப முடியாத நானூறு சத்தியங்களுக்காக நான் தேவாதி தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைக்கு நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது சத்தியம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சத்தியம். சுவிட்ச் ஆன் செய்வது எப்படி? உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் எழுதி தந்திருக்கிற அந்த வாக்கு தத்தங்களை எப்படி சுவிட்ச் ஆன் பண்ணி பெற்று அனுபவிப்பது? இன்னொரு விதத்தில் சொல்ல போனால், இந்த வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையிலே மாம்சமாக்குவது எப்படி என்று சொல்லி ஆவியானவர் கற்றுத்தரப்போகிறார். சர்வ ஆற்றலும் அகாப்பே அன்பும் நம்மீது கொண்டுள்ள நம் தேவன் எழுதப்பட்டுள்ள எல்லா நன்மைகளையும் நம்ம வீட்டுக்குள்ளே வச்சிட்டாரு, நம்ம அக்கௌண்ட்லேயே டெபாசிட் பண்ணிட்டாரு. ஹல்லேலூயா. எத்தனை பேர் சுதந்திரிக்கிறார்கள்? How many percent are inheriting? சுதந்திரி என்பது முக்கியமான ஒரு வார்த்தைங்க. இன்ஹெரிட். ஆஃப்டர் டூ மில்லியன், இருபது லட்சம் ஜனங்களில் இரண்டு பேர் தான் இன்ஹெரிட் பண்ணாங்க. யாரு? Caleb and Joshua. ஏனென்றால் அவர்கள் சுவிட்ச் ஆன் செய்வது எப்படி என்று அறிந்திருந்தார்கள். ஒரு உதாரணம் சொல்லும் பொழுது உங்களுக்கு தெரிஞ்சிருப்பாருங்களேன். எங்கள் வீட்டுக்குள்ளே அல்லது உங்கள் வீட்டுக்குள்ளே எலக்ட்ரிசிட்டி போர்டு வந்து அந்த மெயின் மீட்டர் வரைக்கும் சப்ளை கொடுத்துட்றாங்க. உங்கள் எலக்ட்ரிஷியன் வந்து வீடெல்லாம் எலக்ட்ரிஃபை பண்ணி சுவிட்சு மாட்டி வச்சுட்டாரு, ஃபேனு மாட்டி வச்சுட்டாரு, லைட்டு மாட்டி வச்சுட்டார். ஆனால் உங்களுக்கு அந்த சின்ன டெக்னிக், எந்த சின்ன டெக்னிக்கு, சுவிட்சு பட்டனை கீழே இழுத்தா லைட் எரியும் என்கிற அந்த நாலேஜ் இல்லைன்னு வைங்களேன், உங்கள் வீட்டில் என்றைக்கா லைட் எரியுமா? சான்ஸே கிடையாது. இன்னொரு விதத்தில் யோசிப்போமே, நம்முடைய திருவள்ளுவர் காலத்தில் எலக்ட்ரிசிட்டியே கிடையாது.
திடீர்னு உங்கள் வீட்டில் வந்துட்டார்னு வைங்களேன். உங்கள் வீட்டில் நீங்கள் இன்னும் லைட்டு போடாமல் இருக்கீங்க. சாயங்காலம் ஒரு ஆறு மணி வைங்களேன். அவர் உட்கார்ந்துருக்கிற சீட்டு பக்கத்தில் சுவிட்ச் இருக்குது. நீங்கள் சொல்கிறீங்க, ஐயா சுவிட்சை போடுங்க அப்படின்னா என்ன சொல்லுவார்? சுவிட்சா எதுக்குப்பா? ஐயா அந்த சுவிட்சை போடுங்க, உள்ளே வெளிச்சம் வந்துடும். அருமையானவர்களே, ஆனால் அவருக்கு அந்த நாலேஜ் இல்லாததுனால அந்த சுவிட்சை போட மாட்டார். இன்றைக்கி அதே போல் உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களுக்குள்ளே இருந்தாலும் நீங்கள் அதை பெற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கிறீர்கள். ஏனென்றால் you have not known how to சுவிட்ச் ஆன். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அருமையானவர்களே, ஒரு குட் நியூஸ் என்ன தெரியுமா? தேவை என்று ஒன்று ஏற்படுவதற்கு முன்பதாகவே அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு எல்லா தேவைகளையும் சந்தித்து விட்டார். இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக இருக்கிறார். ஏன் தெரியுமா? தேவன் தம்முடைய சாயலாக படைக்க போகிற மனுக்குலம் அது பாவம் செய்யும். அந்த பாவத்திற்கு ஒரு நிரந்தரமான பரிகாரம் வேணும் என்று சொல்லி தேவனுடைய அனந்த ஞானத்தினாலே அவர் அறிந்து அந்த பாவ மன்னிப்பாகிய மீட்பை மனிதனை சிருஷ்டிப்பதற்கு முன்பதாகவே ஆயத்தப்படுத்தி இருந்தது போல. ஹல்லேலூயா. எத்தனை பேர் அதை அனுபவிக்கிறாங்க? உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்காகவும் பரி சிலுவையிலே பரிகாரம் பண்ணிட்டாருங்க. எத்தனை பர்சன்ட் அதை அனுபவிக்கிறாங்க? ஏன்னா அவங்களுக்கு எப்படி அதை எடுத்துக்கொள்ளுவது என்று தெரியவில்லை. பழைய ஏற்பாட்டில் புதிய ஏற்பாட்டில் மேஜர் டிஃபரன்ஸ் இருக்குங்க. என்ன டிஃபரன்ஸ் தெரியுமா? பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை உங்களுக்கு கொடுத்து விட்டேன் என்று சொல்றாரு. ஆனால் இவர்கள் வருகிற வழியிலே முப்பத்தி ஓரு ராஜாக்களை ஜெயித்தார்கள் இருக்கு. சண்டையிட்டு ஜெயிக்க வேண்டிய அவசியம் இருந்தது. அப்படித்தான் அவங்க சுவிட்ச் ஆன் பண்ணாங்க, பெற்றுக்கொண்டாங்க. ஆனால் நமக்கு அப்படி இல்லை அருமையானவர்களே. He has made everything simple. லகுவாக மாற்றி விட்டாருங்க. ஓ ஹல்லேலூயா. லகுவான மாற்றம். ஐயா, தேவன் உங்களுடைய கணக்கில் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்ளுவது எளிதானது, லகுவானது. It is effortless and also it is enjoyable. Thank you master. பழைய ஏற்பாட்டில் புதிய ஏற்பாட்டில் ரொம்ப வித்தியாசம். ஆனால் அந்த பிரின்சிபல் அதே தான். கிங்டம் ஆஃப் காட் பிரின்சிபல் அதே தாங்க. ஆனால் மெத்தடு மாறுது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு சுதந்திரிக்க வேண்டியது இருந்தது. புதிய ஏற்பாட்டில் எஃபர்ட்டே கிடையாதுங்க. தேவனுடைய ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப்போகிறார். கர்த்தர் தாமே உங்களுக்கு கிருபை செய்வாராக. ஹல்லேலூயா. நீங்கள் பாருங்க, பழைய ஏற்பாட்டில் கர்த்தர் சொல்லுவார், மோசே உன் ஜனங்களை இன்றைக்கு பரிசுத்தப்படுத்து, நான் அவர்களுக்கு என்ன செய்வேன், நாளைக்கு அற்புதம் செய்வேங்கிறார். புதிய ஏற்பாடு எப்படி எப்படி தெரியுமா? நீயே அற்புதத்தை செய்யுங்கிறார்.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் சீஷர்கள் அருமையானவர்களை இந்த சத்தியத்தை அறிஞ்சிருந்தாங்க. எந்த சத்தியத்தை? ஏற்கனவே இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேருடைய வியாதிகளையும் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். இப்போ சுவிட்சு போட்டால் போதும், அது நமக்கு வந்துடும். அதைத்தான் பேதுரு எழுதுறாரு, ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு, அவருடைய தழும்புகளால் குணமாக்கப்பட்டு இருக்கிறாங்க. அப்போ ஏன் தொண்ணூறு சதவீத கிறிஸ்தவர்கள் வியாதியோடு இருக்கிறாங்க? ஆக்டிவேட் பண்ண தெரியல, சுவிட்ச் ஆன் பண்ண தெரியல. ஹல்லேலூயா. ஓ thank you master. என்ன பழகிட்டாங்க? பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம். ஆ ஒரு சர்க்கரை வியாதி இருக்குன்னு வைங்களேன், முப்பது நாற்பது வருஷம் ஜெபம் பண்ணுவாங்க. நான் ரெண்டு வருஷம் ஜெபம் பண்ணோடனே சொல்லிடுவாங்க, அவங்களுக்கு ஒரு வேறு மாதிரி புரியும், அந்த பாஸ்டருக்கும் சர்க்கரை வியாதி இருக்குது. நாற்பது வருஷமாக ஜெபம் பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணாமல் இருப்பாங்க, பாஸ்டருக்கே இருக்குது. அருமையானவர்களே, இது உங்களுடைய தலையெழுத்தல்ல. அவருடைய தழும்புகளால் இந்த சர்க்கரை வியாதி சுகமாக்கப்பட்டாயிற்று. நீங்கள் பிறப்பதற்கு முன்பதாகவே, ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே அருமையானவர்களே, உங்களுடைய வியாதிகளை எல்லாம் நம்முடைய நாதனாகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டாரா இல்லையா? ஒரு பாஸ்டர்ஸ் மீட்டிங்கில் பேசின பாருங்களேன், எழுபது வயசு போதகர் ஒருத்தர் வந்தார். வியாதி உள்ளவங்களாம் எழும்புனா நாற்பதுல இருபது பேர் எழும்பிட்டாங்க. நான் ஒருத்தர் மேலேயும் கை வைக்கல. பக்கத்தில் உள்ள பாஸ்டர், நீங்கள் அவர் மேலே கை வச்சு சோகமாக்குன்னா கை வச்சு எல்லாரும் சோகமாயிட்டாங்க. ஒரு பாஸ்டர் சோகமாகலை. அவருக்கு வயசு எழுபது. ஐயா அங்கே வாங்க, என்ன என்னையா என்ன என் காலு ஆ நாற்பது வருஷமாக எரிச்சல், என் காலு ஊன முடியாது, இப்படி தான் நான் உண்டு வந்தார். முன் வரிசையில் நாற்காலியில் உட்கார சொன்னேன். காலு ரெண்டு காலும் இப்படி தூக்கி பிடிச்சார். ஒரு அடி கொடுத்தேன் பாருங்க, துண்டை காணும் துணியை காணும்னு அந்த வலி ஓடிட்டுங்க. கடைசி அந்த உபவாச ஜெபம் முடிஞ்சவுடனே வந்தார். ஐயா, எங்கள் எங்கள் சபையில் எத்தனையோ வருஷமாக நாற்பது நாள் உபவாசம் பண்ணி ஜபித்தாங்க, இந்த கால் வலி எரிச்சல் போகவே இல்லை. என் கட்டில் சுற்றி என் மனைவி எப்போவுமோ ஜெபம் பண்ணுவா, அந்த வியாதி போகவில்லை. என்கிட்ட காரணம் கேட்டாங்க, அப்படி சனப்பொழுதில் போயிட்டேன் எப்படின்ட்டு. உங்களுக்கு அந்த சுவிட்சை ஆன் பண்ண தெரியல. எந்த வியாதியையும் இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணி சுகமாக்கவில்லை. அது அந்த மெத்தடில் வேலை செய்யாது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் மரித்தோரை எழுப்ப போகிறாங்க, ஜெபம் பண்ணல, பேசுனாங்க, ஆக்டிவேட் பண்ணாங்க, சுவிட்ச் ஆன் பண்ணாங்க. ஏனென்றால் அவர்கள் தங்கள் நாவிலே இருந்த அதிகாரத்தை அறிந்திருந்தார்கள். நாவு டங்கு. அருமையானவர்களே, சுவிட்ச் ஆன் பண்ணுவது ரொம்ப எளிதுங்க. பழைய ஏற்பாட்டிலே புதிய ஏற்பாட்டை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். பழைய ஏற்பாட்டில் எப்படி என்ன செய்ய வேண்டியது இருந்தது தெரியுமா? உபாகமம் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தில் மோசேகிட்ட சொல்கிறாரு, என்ன சொல்றாரு? எப்பா இந்த தேசத்தை உனக்கு கொடுத்துட்டேன், ஆனாலும் நீ யுத்தம் பண்ணு, அந்த யுத்தம் லேசா இருக்குன்னு சொல்றாரு. பாருங்கள், டியூட்ரானமி டூ டுவெண்ட்டி ஃபோர், நீங்கள் எழுந்து பிரயாணம் பண்ணி அர்னோன் ஆற்றை கடந்து போங்கள், எஸ்போனின் ராஜாவாகிய சீகோன் என்னும் எமோரியனையும் அவன் தேசத்தையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். உன் கையில் கொடுத்துட்டப்பா, இது முதல் அதை நீ சுதந்திரித்து கொள்ளும்படி அவனோடு யுத்தம் செய். முப்பத்தோரு ராஜ்யங்களை ஜெயித்தார்களுங்க. ஆனால் யுத்தம் செய்து அது அவங்கள பிசிக்கலாக வேலை செய்ய வேண்டியிருந்தது. அதான் யுத்தம் செய். ஏற்கனவே அவர்களை பயங்காட்டி வேற வச்சிருப்பாரு. இவன் போய் சும்மா சின்ன கல்லை போடுவான், அவன் அவ்வளோ பேரும் பயந்து ஓடிடுவான். யுத்தம் செய்யணும். அதான் ஆக்டிவேஷன், சுவிட்சிங் ஆன் இந்த Old Testament. What is how to சுவிட்ச் ஆன் இன் நியூ டெஸ்டமெண்ட்? பிசாசுக்கு ஏற்று நில்லுங்க. வியாதி ஒரு பிசாசு, தரித்திரம் ஒரு பிசாசு, குடும்ப சண்டை, குழந்தை இல்லாமல், திருமணம் ஆகாமை, குடிப்பழக்கம், பாவம், இதெல்லாம் பிசாசுங்க. பயந்து போய் இருக்குங்க. எப்படி சுவிட்ச் ஆன் பண்ணணும்? பேசணும். எப்படி பிசாசுக்கு ஏற்று நிற்கணும்? பேசணும். அருமையானவர்களே, எவனாகிலும் எவளாகிலும் நல்லா தெரிஞ்சிடுங்க, நீ தேவனுடைய பிள்ளையா இருக்கிறையே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, நீ யாரா இருந்தாலும் சரி, ஐயா என்கிட்ட ரொம்ப பரிசுத்தம் இல்லை போதும், என்கிட்ட ரொம்ப பக்தி இல்லை போதும், நான் இன்னும் தலைகளை நிற்கல, ஐயா இயேசு கிறிஸ்துங்கிற நாமத்தை நீ அறிந்திருக்கிறாயே அது போதும். பேசு, மலையை பார்த்து பேசு, அது சமுத்திரத்திலே தள்ளுண்டு போகும் என்று தலையில அடிச்சு சொல்ற மாதிரி மெய்யாகவே நான் உனக்கு சொல்லுகிறேங்கிறாருப்பா. <laughs> அருமையானவர்களே, தேவன் உங்கள் மீது அன்பா இருக்காருங்க. அதனால தான் குழந்தைக்கு சொல்லித்தர்ற மாதிரி சொல்லித்தர, ஆக்டிவேட் பண்ணுப்பா, சுவிட்ச் ஆன் பண்ணு, மலையை பார்த்து பேசு, கேன்சர் வியாதியை பார்த்து பேசு, தரித்திரத்தை பார்த்து பேசு, குடிப்பழக்கத்தில் மூழ்கி கிடக்கிற உன் புருஷனுடைய தலையில் கை வச்சு பேசு. அதுதான் சுவிட்சிங் ஆன். Hallelujah. Thank you master. மோசே நாற்பத்தி ரெண்டு அற்புதங்களை அவன் செய்த அற்புதங்களை பதிவு செய்திருக்குங்க. எல் அதை மட்டும் நீங்கள் தியானிங்க. கன்கார்டன்ஸ் பைபிளில் பாருங்கள், தாம்சன் செயின் ரெஃபரன்ஸில் போய் மிரக்கிள்ஸ் ஆஃப் மோசஸ், இப்போ தான் கூகுள்லேயே போட்டுடலாமே, குரோமில் போடுங்க மிரக்கிள்ஸ் ஆஃப் மோசஸ். நாற்பத்தி ரெண்டு இடத்துலையும் அவன் எப்படி சுவிட்ச் ஆன் பண்ணான்னு படிங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அற்புதங்களை பாருங்க, எப்படி அப்போஸ்தலர்கள் சுவிட்ச் ஆன் பண்ணி ஜனங்களுக்கு விடுதலையை வாங்கி கொடுத்தார்கள் என்று படியுங்க. இயேசு கிறிஸ்துவுடைய அற்புதங்களை தியானிங்க. அவர் பழைய ஏற்பாட்டு முறைப்படி சண்டை போடலை. மாம்சத்தோடு இரத்தத்தோடு நமக்கு யுத்தம் அல்ல. அருமையானவர்களே, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் ஒருத்தன் தாங்க. அவன் தோற்று போனவன், அவன் நடுங்கி போயிருக்கான். ஆனால் அன்னைக்கு சபை அவனை பார்த்து நடுங்குது. ஒரு அம்மா கூப்பிடுறாங்க நாகர்கோவிலிருந்து, மா மார்த்தாண்டமா, ஐயா எங்கள் வீட்டில் ஒரு அம்மா இருந்து எனக்கு ஏவல் பண்ணிகிட்டே இருக்காங்க ஐயா. பாப்பி சாசனி பேசுமா, அவ கண்ணை மூணு நாள் குருடாக்கு.
அப்போ உன் காலில் வந்து விழுவா, ஐயா எம்மா எனக்கு கண்ணு போயிட்ட, ஐயா எங்கள் ஆண்டவரே மெய்யான தேவன். ஆ JASS Ministries செய்தி ஒரு நூறு செய்தியை கேளுமா, நூறாவது செய்தியை கேட்கும்போது உன்னுடைய கண்கள் திறந்து விடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்னு நீ தைரியமாக சொல்லு. நூறாவது செய்தி கேட்க முன்னாடியே கண்ணு திறந்துருங்க. அவர் ரட்சிக்கப்பட்டுருவாளா இல்லையா? அருமையானவர்களே, வாய்ப்புங்க, ஒன்னொன்றுமே வாய்ப்புங்க. ஒவ்வொரு சேலஞ்சும் ஒரு வாய்ப்புங்க. இயேசு கிறிஸ்துவுக்கு அப்படிதான் இருந்தது, சீஷர்களுக்கு அப்படிதான் இருந்தது. ஒவ்வொரு அற்புதங்களும் ஒரு வாய்ப்பாக இருந்ததுனால அநேகர் ரட்சிக்கப்பட்டார்கள். எலிமா வந்தான் பாருங்க, ம் பவுலுடைய ஊழியத்துக்கு ஒரே தொந்தரவு பண்ணான், ஒரே அடி அடிச்சான். டாய், உன் கண்ணு சில காலம் குருடாயிரும். குருடாயிட்டு, எலிமா கண்ணு குருடாயிட்டு. நீங்கள் வாசிங்க அப்போஸ்தலர் நடவடிக்கையில், அதை பார்த்த அவனுடைய எஜமான் தேவனிடத்திலே விசுவாசம் வைத்தான். லாசருடைய பாடி மேலே ஆக்டிவேட் பண்ணுறாரு, சுவிட்ச் ஆன் பண்ணுறாரு, எழும்பி வந்துட்டான் உயிரோட. அதை சுற்றி இருந்த அநேகர் தேவன் மீது விசுவாசம் வைத்தார்கள். இப்படிப்பட்ட ஆற்றலை உனக்குள்ள வைத்திருக்கிறாரா இல்லையா? அருமையானவர்களே, உங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? நான் அந்த அளவுக்கு பக்தி இல்லையா, நான் அந்த அளவுக்கு ஜெபம் இல்லையா. ஐயா, நீ ஒரு நாளும் பக்திமான் ஆக முடியாது. நான் உனக்கு சொல்லட்டுமா, இயேசுங்கிற நாமத்தை அறிந்திருக்கிறாயே, it is more than enough. அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏ இயேசு தாடா தேவனை நீ அறிந்திருக்கிறா பார்த்தியா, நீ கிங்காக தான் குயினாக தான் இருப்பா. அதனால தான் நம்முடைய சபைக்கு பேர் என்ன, சென்னை முகப்பேரில் Kings and Queens Assembly. Every Sunday we assemble for what purpose? To give decree, declare பண்ணுறோம். இந்த தேசத்தில் கொரோனா நுழைய முடியாது என்று நாங்கள் என்னைக்கு டிக்ளேர் பண்ணோமோ அன்னைக்கே டிக்ளைன் ஆரம்பிச்சிங்க. கொரோனா வியாதியை ஓடிய போயிட்டு. Because we all are kings and queens. Hallelujah. அவர் தானங்க சொன்னார், பிசாசுக்கு ஏற்று நில்லுங்க, அவன் ஓடி போவான். இன்னும் அவர் என்ன சொன்னார்? எப்படி ஆக்டிவேட் பண்ண சொன்னார்? நீங்கள் நான் செய்ததையே செய்வீர்கள், அதை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். அருமையானவர்களே, நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன் பாருங்கள், உங்கள் பத்து வயசு பையன்ட்ட நீங்கள் உங்கள் கார் சாவியை கொடுக்க மாட்டீங்க. ஏன்? அவனுக்கு ஓட்டுறதுக்கு லைசன்ஸ் இல்லை, அவனுக்கு ஓட்டுறதுக்கு தெரியாது. உன்னால் இயேசு கிறிஸ்து செய்தவைகளை விட பெரிய கிரியைகளை செய்ய உனக்கு தெரியாதுன்னா இந்த வார்த்தையை சொல்லி இருப்பாரா? கொஞ்சம் சிந்திங்க அருமையானவர்களே. உன்னால் சுவிட்ச் ஆன் பண்ண தெரியலன்னு வைங்களேன், உன்னால் அற்புதம் செய்ய உனக்கு தெரியாதுன்னா இந்த வார்த்தை சொல்ல மாட்டாருங்க. எந்த வார்த்தை சொன்னார்? உன்னிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும்.
ஒரு ஐசியூவில் போன பாருங்க, ஒருத்தர் தான் ஜெபம் பண்ண போகிறாங்க. ஐசியூலேருந்து எட்டு பேரும் சுகமாயிட்டான். எனக்கு கொடுக்கப்பட்டது ஒரே நிமிடம். அவர் தலையில் கை வச்சு பேசினேன், I cancel this surgery. அவருக்கு மண்டையில் காலையில் ஆப்ரேஷன், கோமா ஸ்டேஜில் இருக்கார் பதினஞ்சு நாள். முடியெல்லாம் எடுத்துட்டாங்க. மிஷின் தான் மிஷின் தான் அவர் பாடியை கண்ட்ரோல் பண்ணுது. நேரே தலையில் போய் கை வச்சு ஐ கேன்சல் this surgery, இந்த மூளைக்கு நான் கட்டளை இடுகிறேன், நீ ஒழுங்காக வேலை செய்துன்னு கட்டளை இட்டு வந்துட்டாங்க. அதிர்ச்சியான ஆனந்தமான செய்தி என்ன தெரியுமா? ஒரு வாரம் கழித்து அந்த வீட்டில் சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் என்னுடைய மகனுக்காக மாத்திரம்தான் ஜெபிச்சிங்க, ஒரு நிமிஷம் தான் இருந்தீங்க அந்த ஐசியூவில், அந்த ஐசியூயே காலியாகி விட்டது. அருமையான மகனே மகளே, அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் நிறைந்தவனாக நிறைந்தவளாக நீ உன்னை பார்க்க முடியுமா? இயேசு அப்படித்தானே உன்னை பார்க்கிறாரு. எப்படி பார்க்கிறாரு? நான் செய்ததை செய்வாய், இதை விட பெரிய கிரியை செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கவளாக ஆற்றல் மிக்கவனாக நீ இருக்கிறாய் என்று உன்னை பார்க்கிறாரு. நீ உன்னை அப்படி எப்போ பார்க்க போறா? ஹல்லேலூயா. எந்த மனுஷனையும் <laughs> எனக்கு ரொம்ப பிடித்தமான வார்த்தை பாருங்க. இயேசு சொல்றாரு, இல்லை சாரி, அந்த வசனம் சொல்லுது யோவான்ல, எந்த மனுஷனையும் எந்த மனுஷியையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி யார்? இயேசு கிறிஸ்து. இப்போ நீ எப்படி இருக்கிறாய்? இயேசுவாக இருக்கிறாய். நீ தான் அந்த மெய்யான ஒளி. இயேசுவே சொல்லிட்டாருங்க, நீங்கள் ஒளியா இருக்கிறீர்கள். அரக்கோணத்துக்கா, அம்பா சமுத்திரத்துக்கா, உலகத்துக்குங்க. ஆனாலும் நான் சந்தோஷமாக பேசுகிறேங்க. எனக்கு ஒரு விசுவாசம் என்ன தெரியுமா? இதை என்னுடைய செய்தியை கேட்கிற எவனையும் எவளையும் பிரகாசிக்க பண்ணிடலாம். ஏன்னா வசனம் தானே பேசுகிறேன். வசனத்தை ஜீவனோடு கட்டவிழ்க்கிறேங்க. என்னிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் பாய்ந்து செல்லுகிறது. இயேசு கிறிஸ்து நிறைய பிரசங்கம் பண்ணாருங்க. அவர் செய்த பிரசங்கங்களை எழுதினால் அந்த புஸ்தகங்கள் உலகம் கொள்ளாது அப்படி சொல்லலை வேதம். மூன்றை ஆண்டுகளிலே அவர் செய்த அற்புதங்களை எழுதினால் அந்த புஸ்தகங்கள் உலக உலகத்தை விட பெருசாக இருக்குங்கிறார். அப்போ எவ்வளோ அற்புதம் செய்திருப்பார் நான் யோசித்து பார்த்தேன். மூன்றரை வருஷத்தில் அப்படி என்னப்பா பெரிய அற்புதம் செய்திருக்க முடியும்? எழுதியிருக்கிறது ஒரு நூறு எழுதியிருக்குங்க. ஆனால் லட்சக்கணக்கான அற்புதங்களை செய்திருக்கார். எப்படி செய்தார் தெரியுமா? இருபத்தையாயிரம் பேருக்கு பேசுகிறாருங்க. அதில் சொல்லியிருக்கு, எல்லாரையும் சுகப்படுத்தினார். இருபத்தையாயிரம் பேர் மேலே கை வைக்க முடியுமா? Power, supernatural healing power, supernatural dead raising power. அவர் பேசிட்டே இருந்திருப்பார், ஜனங்கள் சுகமாயிட்டே இருந்திருப்பாங்க. பேதருடைய நிழல் பட்டே சுகமாச்சுது. என் சத்தத்தை கேட்டால் நிறைய பேர் சுகமாடுறாங்க. ஒரு சர்ச்சில் ஒரு எழுநூறு பேர் இருந்த சர்ச்சில் பேசினேன். வியாதி உள்ளவங்களாம் கடைசியில் எழும்புனா நூற்றம்பது பேர் எழுதுனாங்க. அதில் வந்த அளவு சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் வந்த பொழுது எனக்கு உடம்புல ஒரு சிலிர்ப்பு வந்தது, இதில் ஒரு கொழுப்பு கட்டி இருந்தது, மறைஞ்சு போச்சு. ஐயா இந்த ஆற்றல் உனக்கு இருக்குப்பா, உன் பரிசுத்த குலைச்சல் அதை தடை செய்ய முடியாது, உன்னுடைய பக்தி குறைவு அதை தடை செய்ய முடியாது, உன்னுடைய ஜப குறைவு அதை தடை செய்ய முடியாது. பிசாசு எப்படி சிரிக்கிறான் தெரியுமா?
ஆ? ஒருத்தர் நாற்பது நாள் உபவாசம் பண்ணுவார் வருஷா வருஷம். இப்போ ரட்சிக்கப்பட்டார், உண்மையான ரட்சிப்பை வந்துட்டார். ஏன்னா அந்த சத்தியத்தை அறிஞ்சிட்டார். அவர்கிட்ட கேட்ட ஒரு நாள், பிரதர் நீங்கள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுவீங்களே, திருப்தியாக இருப்பீங்களா? நாற்பத்தோராது நாள் திருப்தியாக இல்லை, திருப்தி இருக்காது. ஏன்? ஐயோ மோசே ஆ எச் அவன் தண்ணீர் குடிக்காமல் உபவாசம் இருந்தானே, நான் தண்ணி குடிச்சிட்டேனே, ஜூஸ் குடிச்சிட்டேனே. தினந்தோறும் காலையில் ஒரு மணி நேரம் முழங்கால நிற்பாங்க. அவங்ககிட்ட கேட்டு பாருங்க, ஐயா நீங்கள் ஜெபம் பண்ணீங்களா திருப்தியாக? இல்லைப்பா, நான் ஒரு மணி ஒரு அஞ்சு நிமிஷம் குனிஞ்சிட்டேன். ஐயா இப்படி தான் நீங்கள் குற்ற உணர்வில் இருக்கிறீங்க. இதைத்தான் பிசாசு பார்த்து சிரிக்கிறான். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். எதை விசுவாசிக்கணும்? ஆ, இயேசு கிறிஸ்து செய்தவைகளை விட பெரிய கிரியைகளை செய்யக்கூடிய ஆற்றல் எனக்குள்ள இருக்கு. எப்போ நீங்கள் விசுவாசிக்க போறீங்க? நான் விசுவாசிக்க ஆரம்பிச்சிட்டேங்க, அதனால தான் பாட்டு எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஹல்லேலூயா. நீ உன்னை பார்த்து நான் பாடட்டுமா ஒரு பாட்டு? லாசருவின் கல்லறையை காலி செய்தார், கல்லறை தோட்டத்தை நீ காலி செய்வாய். எப்படி? அவர் செய்ததை விட பெரிய அதிசயங்களை செய்ய உனக்கு ஆற்றல் இருக்கு பார்த்தியா? அதனால என்ன செய்வாய்? அவர் கல்லறையை காலி செய்தார், நீ கல்லறை தோட்டத்தையே காலி செய்வாய். எள்ளளவும் பொய்யுரையாத தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து அவர் சொன்னா எப்படிங்க? சொன்னா சொன்னது தான் இல்லையா? அப்ப பாருங்க, அவர் என்ன சொன்னாரு? நீங்கள் நான் செய்ததையே செய்வீர்கள் என்று உன்னை பார்த்து தான் சொன்னார். ஏதோ சீஷர்களை பார்த்து சொன்னார், நீ நம்பி ஏமாந்து போகாத. நீங்கள் நான் செய்ததையே செய்வீர்கள், அதை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள் என்று சொன்னார. அந்த அந்த வார்த்தையில் ஒரு கமா கூட மாறாதுங்க, அப்படியே பிடிச்சிடுங்க. அந்த ஆற்றல் மிக்கவனாக நீ இருக்கிறாய். மரித்தோரை எழுப்பக்கூடிய ஆற்றல் மாத்திரமல்ல, அமரர் அறைகளையே காலி செய்யக்கூடிய ஆற்றல் உள்ள மகனாக மகளாக இயேசு கிறிஸ்து உன்னை நியமித்து இந்த உலகத்தை வாழ வையே அப்படின்னு சொல்லி உன்னை அனுப்பியிருக்காருப்பா. சோர்ந்து போகாதீங்க, ஏமாந்து போகாதீர்கள். தேவன் உங்களுக்குள்ளே வைத்திருக்கிற அந்த அதிசயமான ஆற்றலை அல்லது அந்த அதிசயமான ஜீவ தண்ணீரை திறந்து விடுவதால் சுவிட்ச் ஆன் பண்ணுவது. திறந்து விடுவது எளிது. வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைத்து வைப்பீர்கள், அப்பொழுது அவர்கள் சுஸ்தமாவார்கள். இது கஷ்டம் இல்லையே, இதுக்கு ஒரு விளக்கம் தேவையில்லையே. அருமையானவர்களே, அந்த சுவிட்ச் ஆன் பண்ணுறதுல ஒரே ஒரு சீக்கிரட் இருக்கு, நான் சொல்லி முடிக்கிறேன். சுவிட்ச் ஆன்னா என்னது? Performing miracles like Jesus and also more than that. அதான் சுவிட்சிங் ஆன். ஒரே ஒரு சீக்ரெட் தான் இருக்குது. என்ன சீக்ரெட் தெரியுமா? எந்த சீக்ரெட்டும் இல்லைங்கிறதாங்க சீக்ரெட்டு. ரொம்ப ஈஸியாக இதை புரிஞ்சுக்கலாம் பாருங்களேன். ஆ ஒரு அற்புதம் செய்வதற்கு பழைய ஏற்பாட்டில் எடுத்துருங்களேன்.
மோசையுடைய கோலை நீட்டுனா செங்கடல் திறக்குது. இதில் என்ன சீக்ரெட் இருக்கு? உன்கிட்ட என்ன இருக்குப்பா? உன் மொபைல் ஃபோனை வச்சு அந்த கேன்சர் கட்டி மேலே மூணு நேரம் வை, கட்டி மறைஞ்சிரும். ஏன்னா அதில் சீக்கிரட்டே இல்லை. வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பீர்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். இதில் சீக்கிரட் இல்லைன்னு நான் சொல்கிறேன். இன்னும் என்ன சொன்னார்? நீ பேசுனா வியாதி சுகமடையும்னு சொல்கிறாரு. அதுலேயும் சீக்கிரட் இல்லையே. அருமையானவர்களே, இந்த நாளில் தேவன் உங்களுக்கு ஒரு தைரியத்தை தருவாராக, ஒரு தில்லை தருவாராக. எந்த டெட் பாடி மேலே நீங்கள் கை வையுங்க, மரித்தோரை எழுப்பி விடுங்கள். You will become a V V V I P. இந்த வெட்டியாக பிரசங்கம் பண்ணுறா பாருங்க, ஒரு அற்புதமும் செய்யாமல். வெட்டி பிரசங்கம் இல்லைங்க. தேவனுடைய ராஜ்யம் வெட்டி பேச்சில் இல்லைங்க, ஜீவனில் இருக்கு, அற்புதத்தில் இருக்கு, பலத்தில் இருக்கு. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருள்வாராக.
மரித்தோரை உயிரோடு எழுப்பும்படியாக ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் தேவன் கட்டளையிட்டிருக்கிறார். எலிசாவுடைய கோலிலே வல்லமை இருந்தது. பேதுருடைய வார்த்தை தபித்தாலே எழுந்திரு என்று சொன்ன பொழுது அதிலே வல்லமை இருந்தது. இங்கே நாம் இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தை பயன்படுத்தியிருக்கிறோம். அந்த நாமத்தில் எல்லா ஆற்றலை விட பெரிய ஆற்றல் இருக்கிறது. எனவே இந்த பேஜை நீங்கள் சில பிரிண்ட் அவுட் போட்டு வைத்து கொடுங்க. ஒரு ஐந்து பத்து பிரிண்ட் அவுட் போட்டு வைத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது மரித்து போனால் அந்த ஒரு காப்பி பிரிண்ட் அவுட்டை அந்த சரீரத்தின் மேலே வைத்து பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் எழுந்திரு என்று சொல்லி நீங்கள் கட்டளையிடுங்கள். சுப்பிரமணியன் எழுந்திரு, எஸ்தர் எழுந்திரு, இயேசுவின் நாமத்தில் எழுந்திரு என்று சொல்லி நீங்கள் கட்டளையிடுங்கள். அப்பொழுது அந்த சரீரத்துக்குள்ளாக ஒரு ஜீவன் பாய்ந்து செல்லும். அந்த ஜீவன் இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில் உள்ள அந்த ஜீவன் அந்த சரீரத்தை உயிரோடு எழுப்பும். நீங்களும் மரித்தோரே எழுப்புகிற அந்த கூட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள். தேவனுடைய நாமம் உங்கள் மூலமாக மகிமைப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென்.
JASS Ministries உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். JASS Ministries Kings and Queens Assembly வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம்.
சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழ்வீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் அனுப்புங்கள்.
JASS World Changers Bible College ஓராண்டு டிப்ளமோ பட்டப்படிப்பு, வாரம் ஒரு நாள் ஐம்பது வீடியோ வகுப்புகள், கட்டணம் ரூபாய் ஆறாயிரம் மட்டும். நீங்கள் விரும்புகிற நேரம் படிக்கலாம். ஜாஸ் ட்ரூத் லவர்ஸ் அகாடமி ஒவ்வொரு திங்கள் இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை வேதத்தின் மகத்துவங்களை ஆழமாக அறிந்து ஆனந்த வாழ்வு வாழ இலவச Zoom meeting. JAS School of Dead Rising ஒவ்வொரு சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை ஜூம் மீட்டிங் மூலம் இவ்வகுப்புகள் நடைபெறுகின்றன. அனுமதி இலவசம். JAS Missionary Movement Leadership Training பத்து ஆண்டுகளில் தேவ பலத்தை கொண்டு ஆயிரம் சபைகள் நாட்டுவது எப்படி? இலவச Zoom meeting. JAS World Changers Conference உங்கள் ஊரில் ஐம்பது முதல் ஐயாயிரம் பேருக்கு இரண்டு அல்லது மூன்று நாட்கள் உலகத்தை உலுக்குவோர் கருத்தரங்கு நடத்த எங்களை நீங்கள் அழைக்கலாம். வாருங்கள், வாழ்வோம், வையகத்தை வாழ வைப்போம்.